கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேச போகிற பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானித்து அதன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். வாசிப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று. ஆமென், ஹல்லேலூயா. இங்கு அப்போஸ்தலர் பவுல் அவங்க சொல்றாங்க, தம்முடைய ராஜ்யத்திற்கு மகிமைக்கும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறாராம் அவருடைய பாத்திரங்களாய். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் அழைத்திருக்கிற பாத்திரங்கள் நீங்களும் நானும். ஆமென், ஹல்லேலூயா. என்னங்க சொல்றீங்க? தேவன் என்னை போய் அவருடைய ராஜ்யத்திற்காகவும் அவருடைய மகிமைக்காகவும் என்னை பயன்படுத்துவாரா, என்ன ஒரு பாத்திரமாக பயன்படுத்துவாரா என்று பல கேள்விகளோடு இந்த நாளிலே இந்த தேவ செய்தியை கேட்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார். பலவீனத்தின் மத்தியில, சிறையிருப்புகளின் மத்தியில ஒரு த ரகசிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஓ ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார். ஓ ஹல்லேலூயா. தம்முடைய ராஜ்யத்திற்காகவும் தம்முடைய மகிமைக்காகவும் உன்னை அவர் அழைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உன்னை தம்முடைய பாத்திரமாய் தெரிந்தெடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எல்லாரும் மேன்மையானதை தேடுவாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் தான் நம்முடைய குறைவுகளில அவர் நிறைவை வைக்கிறவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாள்ல நீங்கள் படிக்காதவர்களாய் இருக்கலாம், தாலந்து இல்லாதவர்களாய் இருக்கலாம், திறமை இல்லாதவர்களாய் இருக்கலாம், பேதைகளாய் கூட இருக்கலாம். பலர் உங்களை பயன்படுத்தாமல் உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கலாம், இல்லை உங்களை உங்களை பரிகாசம் பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு, ஹல்லேலூயா, அவருடைய கண்கள் இன்றைக்கு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் உதாசீனப்படுத்தினால் என்ன, இந்த மனிதர்கள் உங்களை உதாசீனப்படுத்தினால் என்ன? ஹல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்திற்காக தம்முடைய மகிமைக்காக ஆண்டவர் உங்களை ஒரு பாத்திரமாய், ஓ ஹல்லேலூயா, அழைக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இப்படியாய் ஒரு சின்ன கதையை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஒரு பாத்திர கடைக்கு கடந்து சென்றாராம். அங்கு தங்க பாத்திரம், வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரங்கள் அங்கு காணப்பட்டதாம். அது மாத்திரமல்ல, கண்ணாடி பாத்திரங்களும் காணப்பட்டது. மேலும் அங்கு களிமண் பாத்திரங்களும் இருந்தது பிரியமானவர்களே. அப்பொழுது அந்த செல்வந்தர் பாருங்க, தங்க பாத்திரத்திற்கு நேராய் கடந்து போகும்போது அந்த தங்க பாத்திரம் சொன்னதாம், நீங்க என்னை உங்க வீட்டிற்கு கொண்டு போவீர்கள் என்றால் நான் இன்னும் உங்க வீட்டிற்கு கனத்தை கொடுக்கிற ஒரு பாத்திரமாய் நான் இருப்பேன் என்று சொன்னதாம். ஆனால் இந்த செல்வந்தர் என்ன பண்ணினாராம், இந்த தங்க பாத்திரத்தை விட்டு கடந்து சென்றாராம் பிரியமானவர்களே. பிறகு அவர் வெள்ளி பாத்திரத்திற்கு நேராய் நிற்கும் போது பாத்தீங்கன்னா அந்த வெள்ளி பாத்திரம் சொன்னதாம், நீங்க என்னை நீங்கள் எடுத்துக்கொண்டு போவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு பழரசத்திற்கும் உங்கள் திராட்சை ரசத்திற்கும் இன்னும் அழகு கொடுக்கிறவனாய் நான் காணப்படுவேன். ஆகையால் உங்கள் வீட்டிற்கு என்னை எடுத்துக்கொண்டு போனால் இன்னும் இதை கனப்படுத்த முடியும் என்று சொல்லி அந்த வெள்ளி பாத்திரம் சொன்னதாம் பிரியமானவர்களே. ஆனால் அந்த செல்வந்தர் என்ன பண்ணினாராம், இந்த வெள்ளி பாத்திரத்தையும் கடந்து போனாராம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அங்கு ஒரு பித்தளை பாத்திரம் இருந்ததாம். பித்தளை பாத்திரம் சொன்னதாம், நீங்கள் என்னை கொண்டு போவீர்கள் என்றால் நான் உங்கள் வீட்டிற்கு நான் இன்னும் அழகு சேர்ப்பேன். நான் என்னை நீங்கள் வருபவர்கள் என்னை அலங்கார பொருளாய் பார்க்கும்போது இன்னும் உங்க வீட்டிற்கு அது அழகு கொடுக்கும் என்று சொன்னதாம். ஆனால் இந்த செல்வந்தர் என்ன பண்ணாராம், இந்த பித்தளை பாத்திரத்தையும் கடந்து போனாராம் பிரியமானவர்களே. அங்கு பார்க்கும்போது கண்ணாடி பாத்திரம் இருந்ததாம். அந்த கண்ணாடி பாத்திரம் சொன்னதாம், நீங்கள் என்னை உங்கள் வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு போவீர்கள் என்றால் நான் வெளிப்படையாகவும் நான் உங்களுக்கு பயத்துக்குரியவனாகவும் உங்களுக்கு வீட்டிற்கு கனத்தை கொடுப்பேன் என்று சொல்லி சொன்னதாம். ஏனென்றால் நான் உடனே உடைந்து போகிற ஒரு பாத்திரமாய் இருக்கிறபடினால் நான் மிகவும் பயத்தோடு நான் காணப்படுவேன் உங்கள் வீட்டிற்கு என்று சொன்னதாம் பிரியமானவர்களே. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த செல்வந்தர் அந்த கண்ணாடி பாத்திரத்தையும் விட்டு கடந்து போகும்போது அங்கு ஒரு களிமண் பாத்திரங்கள் காணப்பட்டதாம். இந்த களிமண் பாத்திரம் நினைத்ததாம், இவ்வளவு கனத்துக்குரிய பாத்திரங்கள் இருக்கும்போது கனவீனமான இந்த பாத்திரத்தை இந்த செல்வந்தர் எடுத்துக்கொண்டு போவாரா, ஏன் நாம் சிந்திக்க வேண்டும் என்று அது அமைதியாய் இருந்ததாம் பிரியமானவர்களே. ஆனால் அந்த செல்வந்தர் பார்த்தாராம், அந்த களிமண் பாத்திரங்கள் தான் என்னுடைய வீட்டிற்கு இன்னும் அழகு சேர்க்க முடியும், கனத்தை கொடுக்க முடியும், புரோஜனமாய் இருக்கும் என்று சொல்லி அநேக களிமண் பாத்திரங்களை தன்னுடைய வீட்டிற்கு அந்த செல்வந்தர் கொண்டு போனாராம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அந்த தங்க பாத்திரங்களும் வெள்ளி பாத்திரங்களும் பித்தளை பாத்திரங்களும் ஓ கண்ணாடி பாத்திரங்களும் தங்களுடைய பெருமையை வெளிப்படுத்தினதே தவிர, ஆனால் இந்த களிமண்ணோ ஓ ஹல்லேலூயா தன்னுடைய தாழ்மையில ஓ அது தன்னால் எதுவும் இயலாது என்று சொல்லி நினைத்தது பிரியமானவர்களே. ஆனால் அந்த செல்வந்தரோ அந்த களிமண் பாத்திரத்தை தான் தன்னுடைய வீட்டிற்கு மகிமையாய் கொண்டு போனாராம் பிரியமானவர்களே. அது போலதான் நம்முடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவும் நாமும் சில நேரத்துல கனவீனமான பாத்திரமாய் பலர் மத்தியில காணப்பட்டாலும் இந்த உலகத்துல அழகான பாத்திரங்கள் இருக்கலாம், இந்த உலகத்துல அழகா கனத்துக்குரிய பாத்திரங்கள் இருக்கலாம், இந்த உலகம் அவர்களை பயன்படுத்த முடியும். ஆனால் ஓ கனவீனமாய் காணப்படுகிற உங்களையும் என்னையும் பயன்படுத்த முடியும் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான் முடியும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஜமான் பயன்படுத்துகிற பாத்திரம் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த இடத்துல சொல்லுகிறது பிரியமானவர்களே. வாசிப்போம். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் சுத்திகரிக்கப்பட்டதும் எஜமானனுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரவானாய் இருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. முதலாவது நம் கனவீனமான பாத்திரங்கள் தான், ஒருவராலும் பிரயோஜனப்படுத்த முடியாத பாத்திரம் தான். ஆனா இந்த பாத்திரமாகிய நாம் நம்மை சுத்திகரிப்போம் என்றால், ஆமென், எஜமான் பயன்படுத்துகிற பாத்திரம் முதலாவது எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுங்களா? அது ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாகும், பரிசுத்தமாக்க ஒரு பாத்திரமாகும். நீங்களும் நானும் இருப்போம் என்றால் எப்படிப்பட்ட ஒரு கனவீனமான பாத்திரங்களாய் இருந்தாலும் அதை ஹல்லேலூயா இந்த எஜமான் பயன்படுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. பாருங்க, எஸ்தராய் இருந்தாலும் சரி, ஒரு தானியேலாய் இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டதும் பரிசுத்தமாக்கப்பட்டதுமாய் இருந்தபடினால தானியேல் ஹல்லேலூயா ஒரு தானியேலுடைய காரியம் எல்லாம் ஜெயமாய் இருந்தது பிரியமானவர்களே. எஸ்தர் அந்த ஹல்லேலூயா அடிமையாய் போன அந்த நாட்டிற்கு ராஜாத்தியாய் ஆண்டவர் மாற்றினார் பிரியமானவர்களே. ஓ ஹல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட பாத்திரமாய் கனவீனமான பாத்திரமாய் இருந்தாலும் சரி, இன்றைக்கு நீங்கள் உங்களை சுத்திகரிப்பீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் என்றால், இந்த எஜமானாகிய இயேசு உங்களையும் ஹல்லேலூயா பயன்படுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதன் பிறகு நீங்கள் ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல, ஆம், சாமுவேலை ஹல்லேலூயா சிறு வயதிலே அவள் தாயார் அந்த ஹல்லேலூயா தேவாலயத்திலே தனித்து விடப்பட்டு ஹல்லேலூயா விட்டு சென்றார் பிரியமானவர்களே. ஆனால் இந்த ஹல்லேலூயா சாமுவேல் ஹல்லேலூயா தேவாலயத்துல ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மகனாய், ஆமென், ஒருவரும் ஹல்லேலூயா ஆதரிக்க முடியாத ஒரு மகனாய் அந்த இடத்துல காணப்பட்டாலும் அவன் தேவ ஆலயத்துல அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் இருந்தபடியினால ஆண்டவர் ஹல்லேலூயா அவரை ஒரு வல்லமையான ஒரு தீர்க்க தரிசியாய் ஆண்டவர் மாற்றினார். அந்த பாத்திரத்தை பயன்படுத்தினார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நீ கனவீனமான பாத்திரமாய் இருந்தாலும் இன்றைக்கு உன்னை சுத்திகரித்துக் கொண்டு இன்றைக்கு உன்னை அர்ப்பணிப்பை என்றால் இன்றைக்கு ஹல்லேலூயா அவர்களை பயன்படுத்தின அதே தேவன் ஓ உங்களையும் பயன்படுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நீ ஒரு மகிமையான பாத்திரமாய் மாற வேண்டும் என்றால் ஹல்லேலூயா உன்னை இந்த நாளில உன் ஆண்டவரிடத்துல ஒப்புக்கொடு மகளே, இன்றைக்கு உன்னை ஆண்டவரிடத்துல ஒப்புக்கொடு மகனே. மோசே ஹல்லேலூயா திக்குவாயும் கொலைகாரனும் பயந்தவனுமாய் ஊரை விட்டு ஓடினவனுமாய் காணப்பட்டாலும் இந்த மோசேயை கொண்டுதான் ஆண்டவர் இஸ்ரவேல் தே ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தன வாழ்க்கையில இருந்த எகிப்து தேசத்தில இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வர ஒரு மகிமையான பாத்திரமாய் இந்த ஆண்டவர் ஹல்லேலூயா பயன்படுத்தினார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். ஆமென். இன்றைக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்களா? இன்றைக்கு உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுவீர்களா? இன்றைக்கு உங்களை தாழ்த்துவீர்களா? உங்களை ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்திற்கும் தம்முடைய மகிமைக்கும் ஹல்லேலூயா உங்களை பயன்படுத்தி உங்களை கனப்படுத்துவார் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, சில பாத்திரங்களை ஓ எஜமானால பயன்படுத்த முடியாது பிரியமானவர்களே. என்ன பாத்திரங்கள் தெரியுங்களா? ஓ ஹல்லேலூயா, வெறுமையான பாத்திரங்களை எஜமானால பயன்படுத்த முடியாது பிரியமானவர்களே. நீங்கள் ஹல்லேலூயா என்னதான் ஆண்டவர் நிரப்பினாலும் என்ன ஆண்டவர் இந்த ஆண்டவர் செய்தார், என்ன காரியம் பண்ணினார் என்று சொல்லி நீங்கள் முறுமுறுப்பீர்கள் என்றால், புலம்பிக் கொண்டே இருப்பீர்கள் என்றால், இந்த ஆண்டவர் இந்த வெறுமையாய் இருக்கிற இந்த பாத்திரங்களை பயன்படுத்த முடியாது. அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும் பிரியமானவர்களே. நகோமி ஹல்லேலூயா பெத்தேலிலே இருந்த போது நிறைவானவளாய் இருந்தாள். ஆனால் அங்கு கொஞ்சம் பஞ்சம் வந்த பிறகு அவள் பாருங்க, ஓ ஹல்லேலூயா, ஓ சபிக்கப்பட்ட மோவாப் தேசத்துக்குள்ள நிறைவாய் இருந்தவள், அந்த பெத்தேலிலே நிறைவாய் இருந்தவள், அந்த வெறுமையினால ஹல்லேலூயா அந்த பஞ்சத்தினால அவள் ஹல்லேலூயா சபிக்கப்பட்ட மோவாவுக்கு போனதுனால அவள் எல்லா நிறைவையும் இழந்து போனாள். வெறுமையானவளாய் காணப்பட்டாள். கசப்பு நிறைந்த பாத்திரமாய் மாறி போனாள். அவள் எல்லாவற்றையும் இழந்து போனாள் பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்கள் வெறுமையான பாத்திரமாய் இருந்தால் ஆண்டவர் உங்களை பயன்படுத்த முடியாது. ஆமென் ஹல்லேலூயா. அடுத்தது, நீங்கள் வெடிப்புள்ள பாத்திரமாய் இருப்பீர்கள் என்றால் என்னதான் ஆண்டவர் உங்களை அபிஷேகித்தாலும், என்னதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட வல்லமையான கூட்டத்துக்கு கடந்து போனாலும், நீங்கள் எப்படிப்பட்ட வல்லமையான ஊழியரிடத்துல நீங்கள் ஜெபத்தை நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாலும், நீங்கள் வெடிப்புள்ள பாத்திரமாய் இருப்பீர்கள் என்றால் ஹல்லேலூயா அந்த பாத்திரத்துல ஒன்றும் தங்காது பிரியமானவர்களே. அநேகர் சொல்லுவார், எவ்வளவுதான் நான் சம்பாதித்தாலும் அது பொத்தல் பையிலே போட்டது போல காணப்படுகிறது.
ஏன் தெரியுமா? வெடிப்புள்ள பாத்திரமாய் இருக்கிறது. பிசாசு திருடி கொண்டு போகிறதற்கு நீங்கள் அதற்கு இடம் கொடுத்தபடியினால அது வெடிப்புள்ள பாத்திரமாய் இருக்கிறது. எரேமியா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார், ஹல்லேலூயா, ஜீவ ஊற்றாகிய என்னை விட்டு விட்டு அவர்கள் வெடிப்புள்ள தொட்டியை தெரிந்து கொண்டார்கள் என்று. இன்றைக்கு நீங்கள் ஒரு வெடிப்புள்ள தொட்டியாய் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, என் வெடிப்பெல்லாம் மாறட்டும் என்று சொல்லி. ஆமென், ஹல்லேலூயா. வெடிப்பு என்றால் கசப்பு, பகைமை, விரோதங்கள், பகைகள், இதையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொண்டு இருப்பீர்கள் என்றால், இதையெல்லாம் இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னதான் ஆசீர்வாதங்கள் கொடுத்தாலும், எப்படிப்பட்ட அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் அது எல்லாம் அந்த வெடிப்பின் வழி பகுதியாய் கடந்து போய்விடும் பிரியமானவர்களை. அடுத்ததாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஹல்லேலூயா, குறைவுள்ள பாத்திரங்கள். இந்த ஹல்லேலூயா குறைவுள்ள பாத்திரங்கள் எப்படியா இருக்குமா? ஹல்லேலூயா. இந்த பாருங்க, பரிசேயன் பாருங்க, பெருமை பாராட்டுகிறவனாய் காணப்பட்டான் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அவன் ஹல்லேலூயா தேவாலயத்துல வந்து பெருமையுள்ளவனாய் காணப்பட்டதுனால ஆண்டவர் அவனை குறைவுள்ள பாத்திரமாய் காணப்பட்டான் பிரியமானவர்களே. யூதாஸ் ஹல்லேலூயா அழைப்பு பெற்றவனாய் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களை அழைப்பு பெற்றவனாய் காணப்பட்டாலும் ஹல்லேலூயா தன் ஜென்ம சுபாவத்தை மாற்றிக்கொள்ளாததுனால அவன் குறைவுள்ளவனாய் ஹல்லேலூயா அப்போஸ்தலரில் இருந்து அவன் எடுக்கப்பட்டான் பிரியமானவர்களை. பண ஆசை பிடித்து இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுக்கிறவனாய் காணப்பட்டதுனால அவன் அப்போஸ்தலர் இருந்து எடுக்கப்பட்டவனாய் காணப்பட்டார். இந்த நாளில நீ வெறுமையான பாத்திரமாய், வெடிப்புள்ள பாத்திரமாய், குறைவுள்ள பாத்திரமாய் காணப்படாதபடி அர்ப்பணிக்கப்பட்ட பாத்திரமாய், சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமாய், மகிமை பொருந்திய பாத்திரமாய், தாழ்த்துகிற பாத்திரமாய் நீ காணப்படுவாய் என்றால் ஹல்லேலூயா நீ எப்படிப்பட்ட கனவீனமான பாத்திரமாய் இருந்தாலும் உன்னை கர்த்தர் கனப்படுத்தி ஹல்லேலூயா எல்லாருக்கும் முன்னாடியும் உன்னை கர்த்தர் தலையை உயர்த்துவார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அண்ட சராசரங்களை படைத்து ஆளுகை செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, எத்தனை ஆண்டவர் மகிமையுள்ள தேவனப்பா, கனவீனமான பாத்திரங்கள் தான் நாங்க. ஆனா உம்முடைய ராஜ்யத்திற்கும் உம்முடைய மகிமைக்கும் ஓ ஹல்லேலூயா தேவன் நீர் ஆண்டவரே, ஆண்டவர் உம்முடைய அழைப்புக்கேற்ற பாத்திரவான்களை எங்களை தெரிந்தெடுத்திருக்கிற கிருபைகளுக்காக சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அர்ப்பணிக்கப்பட்ட பாத்திரமாய், சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரங்களை, மகிமை நிறைந்த பாத்திரங்களாய் ஆண்டவரே இந்த தேவ செய்தியை காணுகிற ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் ஆண்டவரே. யாராவது குறைவுள்ள பாத்திரங்களாய், வெடிப்புள்ள பாத்திரங்களாய் ஆண்டவரே வெறுமையான பாத்திரங்களாய் இருக்கும் என்றால் இன்றைக்கு இந்த தேவ செய்தி மூலமாய் தங்களை அர்ப்பணித்து தாழ்த்துவார்கள் என்றால் ஆண்டவர் அவர்களை சுத்திகரித்து நீர் ஒரு கனமான பாத்திரங்களாய் ஆண்டவர் அவர்களை மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாய், சபைக்கு ஆசீர்வாதமாய், தேசத்துக்கு ஆசீர்வாதமாய், பட்டணங்களுக்கு ஆசீர்வாதமாய், குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாய் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.